ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா காலடு இதெல்லாம் சக்தி அவர்கள் வந்து தனியாக சமையல் செஞ்சு சாப்பிட்றதுக்காக வாங்கினது. டேங்க அப்பா சாமி, புத்தம் புது அடுப்பாக வாங்கினது. இப்போ பாரு எப்படி இருக்குதுன்னு. இது கூட பரவாயில்ல. இங்கே வாரு, இது என்னது? இங்கே வாருங்க, புத்தம் புதுசு எடுத்துட்டு போ. இத வடச்சட்டி பாரு,
தொட்டிங்க
ம் பயங்கரமான பாங்கான ஆளாட்டுக்குது. ஆ இதே சீ பாமாயில பாரு. ஐய ஒன்று தான் வேலைக்காக. இதுவுமே எக்ஸ்பைரி டேட் பார்க்கணும். புழு கீது பிடிச்சிருக்க முடியுமா? ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. அப்பா ம் இதெல்லாம் வண்டியில் சமைச்சிட்டு இருந்தது. சிலிண்டர் பாருங்க, இதுதான் எனக்கு சிரிப்பாக வருது. இதை வச்சு இனிமேல் சமையல் வீடியோ போட்டுக்கலாம். ஏன் சுகாஸ்? ஸ்டாண்டை வச்சு இதை வச்சு சமைச்சு போட்டுக்கலாமா? குக்கர் புதுசாக வாங்கினாங்க, புது குக்கர். எனக்கெல்லாம் தரமாட்டேன்ட்டு எடுத்துகிட்டு போனாங்க. லட்சணத்தை பாருங்க. தோசைக்கல்லும் புத்தம் புது தோசைக்கல், பாத்திரம் புத்தம் புதுசு. எல்லாம் நிலைமை பாருங்க எப்படி இருக்குன்னு. சுகாஸ் இதெல்லாம் வட்டல் சொல்லாமே எடுத்துட்டு போயாச்சு ஆளு. சுகாஸ் திருடிட்டு போயாச்சு சுகாஸ்.
என்னம்மா ஒரே ஒரு ஸ்டாண்டு தான் இருக்குது.
ஆ
ஸ்டாண்டு காணும் ஒண்ணுதான்.
அதையும் உடச்சிட்டானுங்களாட்டுக்கு, தூர் வாரிட்டானுங்களாட்டுக்கு. ஏன் அடுப்புல எங்க ஸ்டாண்டே இல்லை? ஏப்பா தம்பி, சரி வடச்சட்டி எப்படி பிரியா சமைச்சிடணும்?
வடச்சட்டி உள்ள அந்த இது இருக்குதுல்ல, அதில் போட்டது நட்டு விழுந்துச்சு இருக்கிற ரெண்டு நட்டு.
ம்
ஏய் வண்டிக்குள்ள இது ஆகாதா?
வண்டிக்குள்ளெல்லாம் எதுவும் ஆகாது, வச்சா அது அப்படியே பத்திரமா தான் இருக்கு. வண்டிக்குள்ள இருக்கிறது என்ன சுற்றி வச்சா கொட்டுவீங்களா? வீட்டில் சமையல் செய்யறதுக்கு வச்சிருந்த அரிசி கொண்டு போய் இங்கே பாருங்க. இந்த
கலர் மாறி போச்சு.
இதெல்லாம் ரேஷன் அரிசி எடுத்துட்டு போக வேண்டியதானே உனக்குலாம்? ஆ எண்ணெய் பொடி இங்கே பாருங்க. ஆனால் அது பேசுறத பார்த்துட்டிங்கன்னா அப்படியே இவங்களாட்ட ஒரு பொறுப்பான இதே இந்த விஷயத்துவே வேற யாராவது வண்டி இருந்தாங்கன்னா வந்து அப்படியே ஏங்க எதுக்குங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, செய்யலின்னா கொண்டு வந்து வீட்டுக்காவது கொடுத்துருக்கலாம்லங்க, ரெண்டு நாள் சாப்பிட்ருப்பாங்களங்க, எதுக்குங்க இப்படியெல்லாம் புது அடுப்பு என்னங்க ஒரே நாள் இப்படி பண்ணிட்டீங்க, நான்லாம் வாழ்க்கை பூரா வச்சுக்குவோங்க அப்படின்னு டைலாக் பேசுவாங்க. ஆனால் அப்படி பேசுகிறவங்கள வந்து வாழ்க்கையில் நம்பிடாதீங்க. அவங்க தான் வந்து கேவலமாக இருப்பாங்க. செயலில் வாய் பேச்சுக்கு மட்டும்தான் லாய்க்கி ஆவாங்க, செயலில் கேவலமாக இருப்பாங்க. ஒன்று கூட உருப்படி இல்லை. அந்த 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 அடுப்பு புத்தம் புதுசாக வாங்கிட்டு போய் ஒரு மூணு டைம் சமைச்சிருப்பியா,
நாலு டைம்.
எல்லாம் வேஸ்ட்டு. அரிசி இதை போட்டி ஓட்டு அது என் கூட சண்டை கட்டிட்டுங்க பாருங்க.
இதில் தான் நீ டெய்லியும் நீ ஆக்கி இந்த அடுப்பை வச்சு வீட்லேயே தனியாக சமைச்சு சாப்பிட்ற, புரிஞ்சுதா? இதில் இருக்கிறத ஒன்று வேஸ்ட் பண்ணாமல் இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்ற. ஏதாவது ஒன்று தூக்கி வீசுன உன்னை தூக்கி கொண்டு எங்காவது பெருங்கடலில் கொண்டு போய் வீசிட்டு வந்துடுவேன். இது என்னது இது? பனியன் புத்தம் இந்த இதை இதை அப்படித்தான். ஐயோயோ ஆம்லேட் போட்டு மாட்டுறாங்களாம்.
இந்த ஆம்லேட் போடுறது.
ஆம்லேட் பாருங்க, மண்டை வச்சு அப்படி மட்டும் அடி எல்லாம் வேஸ்ட். இதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போல்லாம் பல பலன்னு கழுவி மிளகாயெல்லாம் தனியாக பிரித்து அரிசியெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துட்டு நல்லா நீட் பண்ணணும், புரிஞ்சுதா? இல்லைன்னா அவ்வளோதான்.
சரி போலாம்.
வட்டல் எப்போ திருடிட்டு போன நீ சொல்லு? வட்டல் வட்டல் எப்போ நீ திருடிட்டு போனேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். வட்டல் எடுத்துட்டு போனதே எனக்கு தெரியாதுன்னு கூட ரெண்டு தட்டில் எடுத்துட்டு போய்க்கிற நீ. கேஸ் வேற, இதுக்கு வேற. ஐயோ இது வேற. பல வருஷமா நாங்க சமைச்சு சாப்பிடணும் வண்டியில, நாங்க சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ட்டு வீட்டுல இருக்கிறதெல்லாம் பொறுக்கிட்டு போய் இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினது குக்கரு இதெல்லாம். என்ன பண்றது? இது வேற. இந்த இது கெட்ட கேட்டுக்கு தேவை இதெல்லாம் கேட்குறேன்.